இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து கீ வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பெரிய வீடு. வாடகை வந்து 13,000 ரூபா. 2 பெட்ரூமுமே பெரிய பெட்ரூம் தான். 2 பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று இருக்குது, இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். கபோர்டு ஒர்க் கிடையாது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வரும். சேலம் அன்னதானப்பட்டியில் இருக்குது இந்த வீடு. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாத வாடகை. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.